ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 14. யா ஏதத் கீர்த்தயேன் மஹ்யம் த்வயா கீதம் இதம் நர த்வாம் ச மாம் ச ஸ்மரம் காலே கர்ம பந்தாத் பிரமுச்யதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யா எவனொருவன், ஏதத் இந்த செயலை, கீர்த்தையேத் பாடுகிறானோ, மஹ்யம் எனக்கு, த்வயா உன்னால், கீதம் செய்யப்பட்ட ஸ்தோத்திரத்தை, இதம் இந்த, நர மனிதன், துவாம் உன்னை, ச மற்றும், மாம் ச என்னை கூட, ஸ்மரன் நினைப்பவன், காலே காலப்போக்கில், கர்ம பந்தாத் கர்ம பந்தத்திலிருந்து, பிரமுச்சியதே விடுபடுகிறான். டிரான்ஸ்லேஷன். உன்னுடைய செயல்களையும் என்னுடைய செயல்களையும் எப்போதும் ஞாபகத்தில் வைத்துள்ளவனும் உன்னால் செய்யப்பட்ட ஸ்தோத்திரங்களை பாடுபவனுமான ஒருவன் காலப்போக்கில் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவான். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாதரின் செயல்களைப் பற்றியும் அவர் நிமித்தமாக நிகழ்த்தப்பட்ட நரசிம்ம தேவரின் லீலைகளைப் பற்றியும் கேட்டுக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருப்பவன் படிப்படியாக எல்லா கர்ம பந்தத்திலிருந்தும் விடுபடுகிறான். ஸ்ரீமத் பகவத்கீதை 2ஆம் அத்தியாயம் பதம் 15 பதம் 56 பின்வருமாறு கூறுகிறது. யம் ஹி ந வியதயந்தி ஏதே புருஷம் புருஷர்ஷப சமதுக்க சுகம் தீரம் சோ அம்ருதத்வாய கல்பத்தே. மானிடருள் சிறந்தவனே அர்ஜுனா, இன்பத்தினாலும் துன்பத்தினாலும் கலங்காமல் இரு நிலைகளிலும் அசையாமல் இருப்பவன் நிச்சயமாக முக்திக்கு தகுதியுடையவன் என்பதே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருள். துக்கேஷு அனுத்விக்னமனாக சுகேஷு விகதஸ்பிருஹ வீதராக பயக்ரோத ஸ்திததீர் முனிருச்யதே. மூவகை துன்பங்களுக்கு இடையிலும் கலங்காதவனும் மகிழ்ச்சியான நேரத்தில் குதூகலமடையாதவனும் பற்று, பயம், கோபம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவனுமான ஒருவன் நிலையான மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒரு பக்தன் சங்கடமான நேரத்தில் வருந்தவோ செல்வச் சிறப்பினால் அதிகமாக மகிழவோ கூடாது.
இதுவே பௌதீக வாழ்வை திறமையாக நடத்தும் வழிமுறையாகும். வாழ்வை திறமையாக நடத்தும் கலையை அறிந்திருப்பதால் ஒரு பக்தன் ஜீவன் முக்தன் என்று அழைக்கப்படுகிறான். இதை ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்துவில் பின்வருமாறு விவரிக்கிறார். ஈஹாயஷ்ய ஹரேர்தாஸ்யே கர்மணா மனசா கிரா நிகலாஸ்வபி அவஸ்தாசு ஜீவன் முக்தஹ ச உச்யதே. யார் ஒருவன் தன் மனம், வாக்கு, காயம் மற்றும் புத்தி ஆகியவற்றினால் கிருஷ்ண உணர்வில் செயல்படுகிறானோ அல்லது கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுகிறானோ அவன் பெயரளவே ஆன பௌதீக செயல்களில் ஈடுபட்டிருந்த போதிலும் இந்த ஜட உலகில் வாழும் பொழுதே முக்தி பெற்றவனாக இருக்கிறான். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். இடையறாத பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பதால் பக்தனொருவன் வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் எல்லா பௌதீக பந்தத்திலிருந்தும் விடுபட்டவனாக இருக்கிறான். பக்திஹி புனாதி மன்னிஷ்டா ஸ்வபாகானபி சம்பவாத். புலால் உண்ணும் குடும்பத்தில் பிறந்தவன் கூட பக்தி தொண்டில் ஈடுபடுவதால் புனிதமடைகிறான் என்று ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 11 14ஆம் அத்தியாயம் 21வது ஸ்லோகம் கூறுகிறது. பிரகலாதரின் புனிதமான வாழ்வையும் செயல்களையும் பற்றி துதிப்பவர்கள் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவார்கள் என்பதை அறிவுபூர்வமாக உறுதி செய்வதற்காகவே இந்த ஸ்லோகத்தை ஸ்ரீல ஜீவகோஸ்வாமி மேற்கோள் காட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.